வடைக்கு பருப்பு ஊற வைக்கலாம். நான் வந்து பட்டாணி பருப்பு தான் ஊற வைக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு பட்டாணி பருப்பு, அதே போல் 100 கிராம் அளவுக்கு மைசூர் பருப்பு, அதாவது மசூர் தால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இப்போ ஊற வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு ஊறட்டும், அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம்.
Hi, welcome to Sherin's Kitchen. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்நாக் ஒன்று பண்ணுறதுக்காக பருப்பு ஊற வச்சுருக்கோம். அந்த பருப்பு ஊறுறதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன வேலை ஒன்று பண்ணிட்டு வந்துடலாம். அந்த பருப்பு ஊறுறதுக்கு எப்படியும் 2 மணி நேரம் ஆகும். 1 மணிலேருந்து 2 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு குட்டி குட்டி வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இதை தான் ஒரு விளைய வைக்க போகிறேன், வளர வைக்க போகிறேன். அது எப்படி வளர வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளர வைக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வளர வச்சு வீட்டில் எதுனா வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதை வந்து வளர விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் கிட்ட ஆயிடுச்சு. அழகாக நிறைய பாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லுமே வேர் பிடிச்சி நல்ல மேலையெல்லாம் கிளைகள் வர ஆரம்பித்து நிறைய கிளைகள் வருது. இதை வந்து நம்ம மீன் தொட்டியில் வைக்கிறதுக்காக தான் நான் வளர்த்து வச்சுருக்கேன். இதை தான் நம்ம மீன் தொட்டியில் வைக்கலாம். மீன் தொட்டியில் வைக்கிறதுக்கு கூட நான் இன்னொரு பொருள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கிங் பாட்டு தான். அந்த நம்ம தொட்டிங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு இது மீன் தொட்டியில் இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி நல்லா வலை மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு ஹோல்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி இதுக்குள்ளே போட்டு இதை இப்படி வச்சுட்டு இந்த கிழங்கு எதுனா இருந்ததுன்னா அந்த கிழங்கு இதுக்குள்ளே போட்டு, கிழங்குன்னு இல்லை வேறு எந்த செடி நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு வளர வைக்கிற செடி எதுவாக இருந்தாலும் இதுக்குள்ளே போட்டு நீங்கள் தண்ணிக்குள்ளே இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கீழே ஃபுல்லாக வேர் வந்து நல்லா இது மேலே செடி வளர ஆரம்பிச்சிரும். அதுக்காக நான் வாங்கினேன். இது வந்து ஒரு செட்டு, இதில் 2 வாங்கினேன் பார்த்துக்கோங்க. 377 ரூபா அமேசானில் தான் வாங்கினேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மீன் தொட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு டெக்கரேஷனுக்காக நீங்கள் ஏதாவது செடி வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வளர்க்குறதுக்காக இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பவுலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மீன் தொட்டி பவுலெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஷாஷாலாம் தண்ணி குடிப்பா பாருங்க. அந்த பவுலுக்குள்ளே கூட இந்த மாதிரி ஹேங்கிங் போட்டு அப்படியே கோர்த்து விட்டுட்டோம்னா அதில் டைட் பண்ணுறது கூட இருக்குது. கோர்த்து விட்டுட்டோம்னா அப்படியே சூப்பராக அதுவும் வளர்ந்து வரும். ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் இது என்னன்னு தெரியல, எனக்கு 370 இந்த ரெண்டு குட்டிக்கு 377 ரூபா ஓவருன்னு தோணுச்சு. ஆனால் இது குவாலிட்டி பார்க்குறப்போ நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா ஹெவியாகவும் இருக்குது. நல்ல பிளாஸ்டிக் தான் இது, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதைத்தான் நம்ம வந்து மேலே மாடியில் வைக்க போகிறோம் மீன் தொட்டியில். அதில் வந்து வைக்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஏய் பாப்பா, நீ என்ன பண்ணுற? டேய் ஈ பிடிக்கிறியாடா? சிஞ்சுமா ஏன் தூங்காம வந்துருச்சு?
நான் வந்து என் பின்னாடி வந்துருச்சு.
இது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதில் வந்து நம்ம கிழங்கு எப்படி வச்சுக்கலாம். இந்த கிழங்குன்னு இல்லை, நம்ம தண்ணியில் போடுற செடி எந்த செடியாக இருந்தாலும் அதை இது மாதிரி வச்சு நம்ம ஹோல்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஹோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி இது மேலே இது போல் வச்சுட்டு இதை வந்து நம்ம டைட் பண்ணிட்டோம்னா அது வந்து அங்கே இங்கேயும் ஆடாமல் அசையாமல் அப்படி இருக்கும். எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதே போல் தான் இதுவும். இந்த மாதிரி இல்லாமையும் வைக்கலாம்.
அது சாஞ்சிரும் அது வச்சோன்னா. இந்தா இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கீழே சாயுது, இப்படின்னா ஸ்டிப்பாக நிற்கிது பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிது. அதனால இந்த மாதிரி ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டைட் பண்ணிட்டுறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப நல்லது, அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மாதிரி, இது வந்து உடனே வளராது, எப்படியும் ஒரு வாரம் ஆகும் வளர்றதுக்கு. அது நம்ம இதுக்கு முன்னாடி வளர வச்சதை முதல்ல அதுதான் பெரிய டாஸ்க். ஏன்னா வேரோடு இருக்குது மாதிரி உள்ளே வைக்கிறது தான் அது பெரிய டாஸ்க். ஏன்னா வேரெல்லாம் இருக்குது, அது என்ன பண்ணுவோன்னு தெரியல. அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, அவ்வளோதான். போட்டு நம்ம இப்படி போட்டு மூடி வச்சிட்டோம். டைட் ஆயிடுச்சா? அவ்வளோதான். இது இருக்கட்டும். இது உங்களுக்கு வளர்றதை வந்து நான் காட்டுறேன். வேறு வந்து அப்பப்போ வர்றப்ப நான் வந்து வீடியோவில் வந்து காட்டுறேன். இது வந்து வளர்ந்தது இப்படி இருக்கு. நம்ம இந்த தண்ணியில் வளர்கிற செடிங்கள்லாம் அதுக்குள்ளே வச்சோன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் வந்து வடைக்கு ஏன்டா ஊற வச்சேன்ற மாதிரி இப்போ ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். காரணம் என்ன தெரியுமா? 3:45 ஆயிடுச்சு. ஆனால் வெயில் மண்டையை பொழக்குது. அந்த மாதிரி வேர்வை வேறு ஓவராக இருக்குது. ஏன்டா இப்போ வடைக்கு ஊற வச்சோம், ஜூஸ் எதுனா போட்டு குடிச்சா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஃபீல் ஆகுற மாதிரி இருக்குது இந்த வெயில். சுட சுட வடை உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. இவங்களே என்னை திரும்பி கேட்பேன், தேவையா சுட சுட வடை தேவையா, இந்த நேரத்தில் வடை தேவையா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, ஊற வச்சுட்டோம், வேறு என்ன பண்ணுறது, செஞ்சு தான் ஆகணும். அதனால் இப்போ போய் நம்ம வந்து ஊறி இருக்கும் வடையை செய்வோம்.
பருப்பு நல்லா ஊறிடுச்சு பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கு எப்பயும் அரைக்கிற மாதிரி தான், ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, தேவையான உப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டை துருவி எடுத்திருக்கேன், கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன உருளைக்கிழங்கையும் இது போல் கேரட் போலயே இதையும் துருவி எடுத்து நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி பச பசையாக இருக்கும். அதனால நல்லா தண்ணியில் கழுவி புழிஞ்சு எடுத்துட்டு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள். இது போல் ரொம்ப நம்ம வடைக்கு ரவுண்டாக தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டாமல் சும்மா நம்ம கையில் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி இப்படி பக்கோடா மாதிரியும் இல்லாமல் வடை மாதிரியும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து அப்படியே போடுங்க. நம்ம தனியாக வடைக்கு வந்து தட்டணும்னு இல்லை, சும்மா அப்படியே இப்படி கையில் இப்படி எடுத்து அப்படியே ஒரு அமுத்து இந்த மாதிரி அமுத்தி அப்படியே போட்டுடலாம். இதில் கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால நம்ம ரொம்ப அமுத்தி போட்டோம்னாலும் உள்ளே இருக்க அந்த காயெல்லாம் வேகாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா வேகும்.
டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வடை செய்கிறது. கேரட்டு கலரும் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குல்ல. போட்டதுமே கலந்து விடாமல் கொஞ்சம் டைம் விட்டு ஒரு 10 செகண்ட் விட்டு அப்புறமா கலந்திங்கன்னா வடை வந்து நமக்கு உதிர்ந்து போகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் போட்டதுமே கலந்திங்கன்னா அது ஈரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் அப்படியே கலந்து போயிடும் எண்ணெயோட எண்ணெயாக. அப்புறமா நம்ம வந்து வடிகட்டி தான் இப்படி எடுக்கணும். அதனால் ஒரு 10 செகண்ட் விட்டு அதுக்கப்புறமா பொரிச்செடுக்கணும், அதுக்கப்புறமா திருப்பி போடணும். நல்ல கலர் பாருங்கள், அருமையான ஒரு கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்து மாற்றி வச்சிடலாம். மீதி இருக்கிற வடையும் இதே போல் போட்டு எடுத்துக்கலாம். அருமையாக இருக்கும். இது ஒரு டீ வச்சு காலையில் சாயங்காலம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைமில் டீ வச்சு, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு யாருனா வந்தாங்கன்னா அந்த மாதிரிலாம் வச்சு செஞ்சு கொடுத்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வடை பார்த்தீங்கன்னா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு நல்ல கலர் வந்து நல்ல கோல்டன் கலராக ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரொம்ப வடை மாதிரி நல்லா அழுத்தி தட்டி போட்டோம்னா உள்ளே இருக்கிற காய்கள்லாம் வேகாதுன்றதுனால நம்ம லைட்டாக லேசாக ப்ரெஸ் பண்ணி போட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி மொறு மொறுன்னு இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வரப்போ அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.